குறை இல்லை, எல்லாமே நிறையாக இருக்கிறது என்று யாரும் இங்கு சொல்வதற்கு இல்லை. ஆனால் அதற்கு விசாரணை வேண்டும், உரிய நடவடிக்கை வேண்டும் என்பதிலும் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒவ்வொன்றாக பார்த்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு இப்போ திடீர்னு ஒருத்தர் இஸ்லாத்தை தழுவினார் அப்படின்னா அவர் ஐந்து ஆண்டுகளாக அந்த மதத்தில் அந்த சமயத்தை அந்த மார்க்கத்தை ஏற்று இருந்தால்தான் அவர் நாளைக்கு இந்த வக்புக்கு ஒரு நிலத்தையோ ஒரு சொத்தையோ ஒரு இதையோ கொடையாக கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருது. பிறகு அந்த இஸ்லாமிய மார்க்கம் சார்ந்தவர்களே அதை நிர்வகிக்கலாம் என்கிற நிலையை மாற்றி வேறு சமயத்தவர், குறிப்பாக இந்து சமயத்தவர் இரண்டு பேர் அதிலே அந்த நிர்வாகத்திலே ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இதனால்தான் நேர்மையான நிர்வாகம் வரும் என்று நாடும் சட்டமும் நம்புமேயானால், அப்படி இந்து சமய அறநிலையத்துறை, திருப்பதி தேவஸ்தான கோயில் நிர்வாகம், பூரி ஜெகநாதர் கோயில், காசி விஸ்வநாதர், கேரளா ஐயப்பன் கோயில், இதெல்லாம் பூரி ஜெகநாதர் கோயில் ஒரிசாலை, இது மாதிரி நிர்வாகங்கள் எல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் இஸ்லாமியர்கள், ரெண்டு ரெண்டு பேர் கிறிஸ்தவர்களை சேர்த்தால் ஏ சரியா தப்பா செய்கிறாங்க என்ற நிலை நமக்கு மனநிலை வந்துடும். இந்த போராட்டம் தேவையில்லாமல் போயிடும். குறிப்பாக இஸ்லாமியர்களை பன்னெடுங்காலமாக நிர்வாகித்து வந்த வக்பு சொத்துக்களை வேறு சமயத்தை சார்ந்த ரெண்டுவர்கள் உயர்ந்த பொறுப்புக்கு போகிற போது என்ன நடக்கும்? அந்த மார்க்கம் சார்ந்த பெருமக்கள், அது காஜிக்கள், அது முத்தவாளிகள் என்கிற அந்த நிர்வாகிகளே நிர்வகித்து வந்த தலைமை பொறுப்பில் அது எல்லா வக்பு சொத்துக்களும் அந்தந்த மாநில அரசுகள் நிர்வகித்து வந்த இடத்தில் அதில் மத்திய அரசும் தன்னுடைய இந்திய ஒன்றிய அரசும் தனக்கும் அதிகாரம் இருக்கு, தானும் அதை நிர்வகிக்கலாம் என்று உள்நுழைகிறது.
உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கல்வி உரிமையை இழந்திருக்கோம், மருத்துவ உரிமையை இழந்திருக்கோம், எல்லா வரியையும் எடுத்துட்டு போயிருக்குது. எல்லா உரிமையையும் எடுத்துக்கொண்டு போய் வைத்து கொண்டு கீழே போட்டுக்கொண்டு மேலே ஏறி உட்கார்ந்து கால் மேலே கால் போட்டுக்கொண்டு அதிகாரம் செய்யுது இந்திய ஒன்றிய அதிகாரம். இந்த வக்பு சொத்துக்களுக்குள் நுழையும் போது அது என்ன செய்யும்? இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக எதிர் அரசியலை, நச்சு அரசியலை விதைப்பது ஒன்றுதான் இந்து மக்களின் உணர்வை தூண்டி அவர்களுடைய வாக்கை தன் பக்கம் திருப்பும், நிலைத்து இருக்க வைக்கும் என்கிற நம்பிக்கை கொண்ட ஆட்சியாளர்கள் இதை செய்வதால் நமக்கு அச்சம் கூடுதலாக இருக்கு. அதாவது ரொம்ப கவனிக்கத்தக்கது. அந்த இடத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த பெரியவர்கள் நிர்வகித்து வந்த சொத்தை மாவட்ட ஆட்சியர், அதனுடைய துணை ஆணையர் அவரே அவர் நிர்வகிக்கலாம் என்றால், உங்களுக்கு தெரியும், இந்திய ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அது இந்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழே தான் இருப்பார். அப்ப அது யாருடைய நேரடி நிர்வாகத்தின் கீழே போய்விடும் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு சொத்தை ஒருவர் ஆக்கிரமித்திருக்கார் என்றால் தொண்ணூறு நாட்களுக்குள் வழக்கு நடத்த வேண்டும். அதுவும் அவர் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே அந்த சொத்தை அவர் பாவித்திருப்பார், பயன்படுத்தியிருப்பார், ஆக்கிரமித்து இருப்பார் என்றால் அந்த சொத்து அவருக்கே. இப்போ நம்ம இதில் உழுவனுக்கே நிலம் சொந்தம்னு கொண்டு வந்த மாதிரி ஐந்து ஆண்டு பத்து ஆண்டுகளுக்கு மேலே அந்த நிலத்தை பயன்படுத்தியிருந்தால் உழுவனுக்கே நிலம் சொந்தம் என்ற மாதிரி அவன் ரொம்ப நாளாக பயன்படுத்தியிருக்கான், அவன் நிலம், அவ்வளவுதான். இதில் வக்பு வாரியம் தலையிட முடியாது, அரசு தலையிடும். வக்பு வாரியத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு அதிகாரமா, அரசு நியமித்திருக்கிற தலைவர்களுக்கு அதிகாரமா? அரசு நியமித்திருக்கிற தலைவர்களுக்கு அதிகாரம். இந்த அதிகாரம் என்ன வேலை செய்யும்? ஏற்கனவே நிலம் கையகப்படுத்துகிற சட்டத்தை கொண்டு வந்திருக்குது. காரணம், தொழிற்சாலை தொடங்குதல், வேலை வாய்ப்பை பெருக்குதல், நாட்டின் வளர்ச்சி என்று காதுகளிலே தேனை பாய்ச்சுகிற வேலையை நீண்ட காலமாக இந்த ஆட்சியாளர்கள் செய்து வருகிறார்கள். இரண்டாயிரம் ஏக்கர் சிப்காட்டுக்கு, இரண்டாயிரம் ஏக்கர் கார் தொழிற்சாலைக்கு, ஹொண்டாய்க்கு, நோக்கியோக்கு இப்படி என்றெல்லாம் எடுத்து கொடுக்கிற இந்த முதலாளிகள் கேட்பாரற்று இருக்கிற, அதிகாரமற்று இருக்கிற வக்பு அதிகாரத்தை இவர்கள் உள்நுழைந்து மொத்த இடத்தையும் முப்பத்தி எட்டு லட்சம் ஏக்கர் இருக்கிறதா அவங்க கணக்கு சொல்றாங்க. முப்பத்தி எட்டு லட்சம் ஏக்கர். இப்பவே எங்க அண்ணன் ஒரு பட்டியல் சொன்னாங்க, தடாரகிம் திருச்சியில். நாங்கள் நாங்கள் திருச்சியில போய் பல இடங்கள் வக்ஃபு சொத்துக்களை வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிக்கிறதை நாங்கள் போய் நின்று போராடணும். ஆனாலும் அதையும் மீறி ஆக்கிரமிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அங்கிருந்த தம்பிகள்கிட்ட இனிமேல் இதில் ஏதாவது வேலை நடந்தால் சொல்லு, நான் உடனே என்ன வண்டினா நாலு மணி நேரம், விண்ணூர்தினா ஒரு மணி நேரம் தான் வந்துடுறேன், நம்ம பார்க்கலான்னு. ஏன்னா ஏற்கனவே நிறைய ஆக்கிரமித்து விட்டார்.
அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியவர்கள் எங்க அண்ணன் தடாரகம் சொல்வது போல அவர்கள் காலடியிலே அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு வக்பு வாரியத்தின் தலைவர் யார்? இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறவர் யார்? நவாஸ் கனி அவர்கள். அவர் யார்? என் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், முகவை ராமநாதபுரம் மாவட்டத்தின் நாடாளுமன்ற. அவர் யார்? அவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் வேட்பாளர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு இடம் கொடுக்கும்போது ஒரு இடம் அதில் வேட்பாளரையும் திமுகவே கொடுத்துருது. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதனால அதுவரை இருந்த வக்பு வாரிய நிர்வாகிகளை தூக்கிட்டு அவரையே தலைவராக போட்டிருக்கு. ஏன்? எந்த இடத்தை ஆக்கிரமிச்சாலும் கேள்வி கேட்க வேண்டிய தலைவர் தன் கைக்குள்ள இருக்கிறார், கைப்புள்ளையா இருக்கிறார். இந்த நிலையில் ஒரு பத்தாண்டுகள் கழித்து வக்பு வாரியம் என்ற ஒன்று இருந்ததே இருக்கு, யாருக்கும் தெரிய போறதில்லை. அவர்களுக்கு பல லட்சக்கணக்கான ஏக்கர் இடம் இருந்ததும் தெரிய போறதில்லை. அது முடிஞ்சிடும். இந்த பேராபத்தை உணர்ந்ததனால்தான் நாம் இதை எதிர்க்கிறோம். சட்டம் நிறைவேறிவிட்டது. நிறைவேற்றுவதற்கு முன்பே தர்க்கம் செய்து தகர்த்திருக்க வேண்டிய பெருமக்கள் வாய்மூடி அமைதியாக இருந்து விட்டார்கள். எதிர்த்து வாக்கு செலுத்த வேண்டிய பெருமக்கள் செலுத்தலை. அதில் புதுச்சேரியோடு சேர்ந்து நாற்பது உறுப்பினர்கள், இருபத்தி ரெண்டு பேர் தான் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். மீதி பேர் எதிர்த்து வாக்கு செலுத்தினார்களா இல்லை என்ன செய்தார்கள் என்றே இசைவாக வாக்கு செலுத்தினார்களா எதுவுமே தெரியவில்லை.